ஏப்ரல் 19 நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிக்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரோம். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
வர ஏப்ரல் 19 நம்ம சிவகங்கை தொகுதியில் நம்ம எல்லாருமே ஓட்டு போட போகிறோம். இந்த தொகுதியில் எத்தனை வேட்பாளர்கள் நிற்கிறாங்கன்றதை பார்த்துருப்போம். அந்த வேட்பாளர் விவரங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக தான் Arappor Iyakkam வந்து ஒரு ஆப் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த ஆப்பில், அதாவது இந்த செயலியில் வேட்பாளருடைய விவரங்கள், கடன் விவரங்கள், வழக்கு விவரங்கள்லாம் இருக்குது. அதை தான் இப்போ நம்ம படிக்க போகிறேன். சிவகங்கை தொகுதியில் முதல் வேட்பாளர் கார்த்திக் பா சிதம்பரம், இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பாக போட்டி போடக்கூடியவர். இவருடைய சின்னம் கை. இவருடைய படிப்பு பிபிஏ அண்ட் பிஏ முடிச்சிருக்கிறாங்க. பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. வயது 52. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக 2,18,00,000 அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவருடைய சொத்து மதிப்பாக சுமார் 96 கோடி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன்கள் வகையில சுமார் 31.95 கோடி இருப்பதாகவும், இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு கடன் போக 64.31 கோடியா கணக்கிடப்படுது. இவர் மீது 7 வழக்குகள் நிலுவையில் இருக்கு அப்படின்னு அவர் அஃபிடவிட்ல குறிப்பிட்டிருக்கிறாரு. அது என்ன மாதிரி அப்படின்னா, வரி ஏய்ப்பு, 2 சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கு, வருமான வரியில் வெளிநாட்டு சொத்து விவரங்களை வெளியிடாத வழக்கு, ஊழல் சட்டத்தின் கீழ் கிரிமினல் முறைகேடு, லஞ்ச ஊழல் வழக்கு, ஏமாற்றுதல், மோசடி செய்த போன்ற பிரிவுகளை ஒரு 7 வழக்கு வந்து நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தொகுதியுடைய இரண்டாவது வேட்பாளர் பேர் சேவியர் தாஸ் ஏ. இவர் ஏடிஎம்கே சார்பாக போட்டி போடக்கூடியவர். இவருடைய சின்னம் இரட்டை இலை. எஸ்எஸ்எல்சி முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் இன்னொரு பக்கம் பிசினஸ் பண்றதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. வயது 48. இவருடைய கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக சுமார் 16 லட்சம் குறிப்பிட்டிருக்கிறாரு. சொத்து மதிப்பாக சுமார் 7,63,00,000 அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில சுமார் 76 லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு 6.87 கோடி ஆகுது. இவர் மீது ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. அது என்ன வழக்கு அப்படின்னா, ஆபத்தான ஆயுதங்கள் அல்லது கடுமையான காயத்தை ஏற்படுத்துதல், கலவரம், கொடிய ஆயுதங்கள் கலவரம் செய்ய முயற்சித்தல், ஆபாசமான வார்த்தைகளை திட்டுதல், இந்த பிரிவின் கீழே ஒரு வழக்கு அவர் மீது நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கு. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பெயர் தேவநாதன் யாதவ் டி. இவர் ஒரு பிஜேபி வேட்பாளர். இவருடைய சின்னம் தாமரை.
டாக்டரேட் முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. வயது 62. இவருடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் 1,22,00,000 அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. சொத்து வகையில சுமார் 304 கோடிகள் என்னும், கடன்கள் வகையில 98 கோடி சுமார் இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் 206 கோடி ஆகிறது. இவர் மீது 2 வழக்குகள் நிலுவையிலையும் 2 வழக்குகள் தண்டனை பெற்றதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. பதிப்புரிமை சம்பந்தமாகவும் காயப்படுத்தல், சேதம் விளைவித்தல் வகையில வழக்கு, ஊழல் சட்டத்தின் கீழ் வரம்பு மீறிய சொத்துகள் வழக்கு, கிரிமினல் முறைகேடு, சொத்தை கொடுக்க ஏமாற்றுதல் அப்படின்ற பிரிவுகள்ல வழக்கு, ஒரு ஊழல் வழக்குல நிரபராதினும் மற்ற ஊழல் வழக்கில் 2 ஆண்டுகள் சிறை தண்டனையும் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. அதை மேல்முறையீடு செஞ்சதுல அந்த வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் ரஞ்சித் குமார். இவர் பகுஜன் சமாஜ் பார்ட்டி சார்பாக போட்டி போடக்கூடியவர். பிஏ எல்எல்பி இன்கம்ப்ளீட்டாக இருக்கிறவர், முடிச்சிருக்கிறதா டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காரு. பிஏ முடிச்சுட்டு எல்எல்பி இன்கம்ப்ளீட் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் வயது 28ன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. அசையும் சொத்துகளாக இவர் குடும்பத்தின் நிகர சொத்தாக 23,000 அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் குறிப்பிடவில்லை. இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பெயர் எழிலரசி, எம்இ முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டி போடக்கூடியவங்க. இவங்களுடைய சின்னம் மைக். இவங்களுடைய வயது 33, இல்லத்தரசியா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமும் எதுவும் குறிப்பிடவில்லை. இவர் பேர்ல இருக்க இவர் குடும்பத்தின் சொத்து மதிப்பாக சுமார் 87 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன்கள் வகையில சுமார் 41 லட்சம் இருக்கிறதாகவும் இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் 45 லட்சம் ஆகுது. இவங்க பேர்லயும் வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பேர் தில்லை வாசகம் எம். ஒரு விடியலை தேடும் இந்தியர்கள் கட்சி சார்பாக போட்டி போடக்கூடியவர். இவருடைய சின்னம் காலனி. பள்ளி செல்லாதவரும் குறிப்பிட்டிருக்கிறாரு. தினக்கூலியாக இருப்பதாகவும் கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. வயது 52. கடன்கள் பற்றிய விவரங்கள் எதுவும் குறிப்பிடவில்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு 72,000 இருக்கு. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பெயர் கே அசோக் குமார். இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் ஏர் கண்டிஷனர். படிப்பு பற்றிய விவரம் எதுவும் குறிப்பிடவில்லை. டிராவல்ஸ் வச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. வயது 43 என்றும் கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் சுமார் 1,35,000 குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில 45 லட்சம் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. சொத்து மதிப்பாக சுமார் 39 லட்சமாக இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் மிக இருக்கிறதா தெரிகிறது. இவர் பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பெயர் கே கலைச்செல்வம். இவருடைய சின்னம் மட்டை, பேட்.
8ஆம் வகுப்பு படிச்சிருக்கிறதாகவும் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய வயது 39. கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்கள் வகையில 5 லட்சம் சுமார் இருக்கிறதாகவும் மொத்த சொத்துகளாக 16,80,000 இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு கடன் போக சுமார் 11,30,000 ஆகுது. இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பேர் கார்த்திக் சி. இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் பானை. 10ஆம் வகுப்பு படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. வயது 34. கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் பற்றிய விவரங்கள் எதுவும் குறிப்பிடவில்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் 30,000. இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் ஆட்டோ ரிக்ஷா. பெயர் கார்த்திகேயராஜன் பி. விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் பிஏ முடிச்சிருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. வயது 35. கடன்கள் பற்றிய விவரங்கள் எதுவும் குறிப்பிடவில்லை. கடைசி ஆண்டு வருமானம் பற்றிய விவரம் எதுவும் குறிப்பிடவில்லை. ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் 32,000 ஆகுது. இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பேர் காளை ராஜா பி. பிஏ முடிச்சுட்டு விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. 33 வயது என்றும் கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்கள் வகையில சுமார் 5 லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. மொத்த சொத்தாக சுமார் 11 லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன் போக நிகர சொத்து இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் 6 லட்சம் ஆகுது. இவர் பேர்லயும் வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. இவருடைய சின்னம் வந்து ட்ரக். இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பெயர் MG Govindaraju. Torch light இவருடைய சின்னம். பிஇ முடிச்சிருக்கிறாரு. விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. வயது 45. குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்கள் பற்றிய விவரங்கள் எதுவும் குறிப்பிடவில்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் 5,15,000. இவர் மீதும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் அவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர். இவருடைய சின்னம் குக்கர். பெயர் செல்வராஜ். இவர் அக்குபஞ்சர் மருத்துவராக இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. 10ஆம் வகுப்பு முடிச்சிருக்கிறதாகவும் வயது 57 குறிப்பிட்டிருக்கிறார். கடைசி ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்கள் வகையில 2 லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் குடும்பத்தின் சொத்து மதிப்பு சுமார் 5 லட்சம். கடன்கள் போக குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் 3 லட்சம். இவர் பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் அவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவர் பெயர் ஏ சேகர். 10ஆம் வகுப்பு முடிச்சிருக்கிறாரு. இவருடைய சின்னம் தென்னந்தோப்பு. விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. வயது 51. கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்கள் வகையில சுமார் 10 லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. சொத்து மதிப்பாக சுமார் 20 லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் போக இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் 10 லட்சம். ஒரு வழக்கு இவர் மீது நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கொலை முயற்சி, ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்துதல், தவறான கட்டுப்படுதல், காயம் ஏற்படுத்தல், ஆபத்தான ஆயுதங்களை பயன்படுத்தி காயப்படுத்தல் போன்ற பிரிவின் கீழே ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் ஒரு பெண் வேட்பாளர் தனலட்சுமி எம். இவங்களுடைய சின்னம் விசில். 12ஆம் வகுப்பு படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க.
ஒரு பக்கம் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. உங்களுடைய வயது 50. உங்களுடைய கடைசி ஆண்டு வருமானமாக சுமார் 29 லட்சம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன்கள் வகையில சுமார் 71 லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. சொத்து மதிப்பாக சுமார் 1,18,00,000 இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன் போக நிகர சொத்து மதிப்பு சுமார் 46 லட்சம் ஆகுது. இவங்க பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளரும் ஒரு சுயேட்சை வேட்பாளர். அவர் பேர் KR Nagaraj. BA முடிச்சுட்டு சோசியல் சர்வீஸ் பண்ணக்கூடியதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. அவருடைய சின்னம் பேனா முனையும் 7 கதிர்களும். வயது 59. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமோ கடன் பற்றிய விவரங்களோ எதுவும் குறிப்பிடவில்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு 2,91,000 ஆகுது. இவர் பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் அவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர். இவருடைய பெயர் R Palaniappan. இவருடைய சின்னம் செங்கல். பிடெக் முடிச்சிருக்கிறாரு. இ சேவை மையம் நடத்துவதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. வயது 39. கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. குடும்ப சொத்தாக சுமார் 11 லட்சம் இருக்கிறதாகவும் கடன்கள் வகையில 3 லட்சம் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் 8 லட்சம் ஆகுது. இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர். அவருடைய சின்னம் டென்னிஸ் பேட் அண்ட் பால். அவர் பெயர் பாஸ்கரன் எஸ். கல்வி பற்றிய விவரங்கள் எதுவும் குறிப்பிடவில்லை. தொழில் பற்றிய விவரங்கள் எதுவும் குறிப்பிடவில்லை. கடைசி குடும்ப ஆண்டு வருமானம், கடன்கள் பற்றிய விவரம் எதுவும் குறிப்பிடவில்லை. இவருடைய வயது 57. இவருடைய சொத்து மதிப்பாக சுமார் 21 லட்சம் இருக்கிறதாகவும் நிகர சொத்து மதிப்பு சுமார் 21 லட்சம்னு கணக்கிடப்படுது. இவர் பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் மலைச்சாமி கே. இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் ஸ்ட்ரீட் லைட், விளக்கு கம்பம். 5ஆம் வகுப்பு முடிச்சிருக்கிறதா, விவசாய கூலியா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. வயது 48. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்து மதிப்பாக சுமார் 14,76,000 இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில 8,35,000 இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. நிகர சொத்து மதிப்பாக கடன்கள் போக சுமார் 6,40,000 ஆகுது. இவர் பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர். இவருடைய சின்னம் மோதிரம். பெயர் முத்தரசு பாண்டியன் BABL முடிச்சுட்டு வழக்கறிஞராக இருக்கக்கூடியவர். 50 வயது குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. குடும்பத்தின் சொத்து மதிப்பாக 25 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில 87,000 குறிப்பிட்டிருக்கிறாரு. ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் 24 லட்சம் ஆகுது. இவர் பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. இந்த தொகுதியுடைய கடைசி வேட்பாளர் நோட்டா. மேல இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் யாருக்கும் வாக்கு செலுத்த விரும்பவில்லை அப்படின்னா நோட்டாவுக்கு வாக்களிங்க. வாக்களிக்க மட்டும் தவறிவிடாதீர்கள். சந்திப்போம்.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு. சிந்திச்சு வாக்களிங்க.